நமசிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என்னெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க. ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய. குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வர குரு சாட்சாத் பரம்பிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. devotee nation நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சங்கீதா ராம்குமார். இந்த வீடியோவில் சனி வக்ர பலன்கள் பற்றி பார்க்க போகிறோங்க. சனி பகவான் வந்து பார்த்திங்கன்னா நீதிமான், நேர்மையானவர், தொழில்காரகன், ஆயுள்காரகன், ஜீவனக்காரகன் இப்படின்னு பல வடிவங்களில் நம்மளைய வந்து ஆட்டுவிக்கக்கூடியவர் வந்து பார்த்திங்கன்னா இந்த சனி பகவான்ங்க. இந்த சனி பகவான் ஜூன் மாதம் 29ஆம் தேதியிலிருந்து நவம்பர் மாதம் 15ஆம் தேதி வரைக்கும் வக்ரம் அடைகிறாருங்க. அது என்னங்க வக்ரம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சனி இருக்கிற 5ஆம் வீட்டில இருந்து சூரியன் வர்றது வந்து பார்த்தீங்கன்னா வக்ரம்னு சொல்லுவாங்க. அதே சூரியன் சனிக்கு 9ஆம் இடத்துக்கு வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா வக்ர நிவர்த்தி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சனி பகவானை பொறுத்த வரைக்கும் இப்போ ஏழரை சனியாக மகர ராசிக்காரங்களுக்கு பாத சனியிலையும், கும்பராசிக்காரங்களுக்கு ஜென்ம சனியாகவும், மீனராசிக்காரங்களுக்கு விரய சனியாகவும் இருக்காருங்க. கடகராசிக்காரங்களுக்கு அஷ்டம சனியாக இருக்காருங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சனி பகவான் பூரட்டாதி நட்சத்திரத்தில் இருக்காரு. கொஞ்சம் பின்னோக்கிய மாதிரியான ஒரு சூழ்நிலை வந்து அதுக்கப்புறம் அவிட்ட நட்சத்திரத்துக்கு வராருங்க. குறிப்பாக 5ஆம் தேதி அக்டோபர் மாதம் 5ஆம் தேதி குரு பகவான் அந்த அவிட்ட நட்சத்திரத்துக்கு வந்துட்டு அப்புறம் திரும்ப படிப்படியாக தன்னோட பழைய நிலைமைக்கு வராருங்க. இதுதான் என்ன அப்படின்னா சனி வக்ரம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த சனி வக்ரம் நிறைய ராசிக்காரங்களுக்கு ஒரு நல்ல முன்னேற்றத்தை, திடீர் மாற்றத்தையும் திடீர் அதிர்ஷ்டத்தையும் கொடுக்க போகுதுங்க. இப்போ ஒவ்வொரு ராசி வாரியா இந்த சனி வக்ர பலன்கள் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி பார்ப்போம். கும்பராசிக்காரங்களுக்கு இந்த சனி வக்ர பலன்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போங்க. சனி பகவான் உங்களோட ராசிநாதனுங்க. அது மட்டும் இல்லாமல் உங்கள் ராசிக்கு 12 கூறியவரும் அவர் தாங்க. இப்போ நீங்கள் ஏழரை சனியில ஜென்ம சனி அப்படிங்கிற ஒரு தாக்கத்தில் இருக்கீங்க. உங்களோட ராசிநாதன் வக்ரம் அடையிறது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சுமாரான பலன்கள் தாங்க. ஆனால் குருவை பொறுத்த வரைக்கும் 4ஆம் இடத்துலேருந்து உங்கள் ராசிக்கு 8, 10, 12ஆம் இடங்களை பார்க்குறாருங்க. ராகு 2ஆம் இடத்துல இருக்காங்கங்க. கேது 8ஆம் இடத்துல இருக்காங்க. மாத கோள்களை வந்து வச்சு பார்க்கும்போது சனி வக்ரமாகிறது நல்ல பலன் இல்லை என்றாலும் சுக்கிரன் வந்து பார்த்தீங்கன்னா 5ஆம் இடத்துல இருக்காருங்க. அவரு அதிர்ஷ்ட வாய்ப்புகளை கொடுப்பாருங்க. செவ்வாயும் நல்லா இருக்காருங்க. இதனால உங்க குடும்பத்துல பொருளாதாரத்துல ஒரு நல்ல முன்னேற்றம் இருக்குங்க. முடிஞ்ச வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா குடும்பத்திலே ஆகட்டும், உத்தியோகத்திலே ஆகட்டும், படிப்பாகட்டும், ஆரோக்கியத்திலே ஆகட்டும், இப்போ எப்படி இருக்கோ, தொழிலாகட்டும், ஆஸ் யூஷுவல் இப்போ எப்படி இருக்கோ அப்படியே இருக்கட்டுங்க. இப்போ போய் புதுசாக அதை எதுவும் நான் டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. நான் அதை பண்ணுறேன் இதை பண்ணுறேன்னு சொல்லி மாற்றி நடுவில் புகுந்து குட்டையை குழப்பினீங்க அப்படின்னா கட்டாயம் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கொலாப்ஸ் ஆயிரும். தேவையில்லாத பிரச்சனைகளை மாட்டிக்குவீங்க. எது நடந்தாலும் இப்போ எப்படி நடந்துட்டுருக்கோ இந்த 4.5 மாத காலமும் அப்படியே போகட்டும்னு அந்த ஃப்ளோலேயே விட்டுருங்க. இல்லைன்னா அதை மாத்திரம் இதை மாத்திரன்னு போனீங்கன்னா தெளிவில்லாமல் போய் சிக்கலில் மாட்டிக்குவீங்க. மனசை பொறுத்த வரைக்கும் அமைதியாக வச்சுக்கோங்க. ராசிநாதன் வக்ரம் பெறும்போது உங்களை தேவையில்லாத சிந்தனைகள் வருங்க. அந்த சிந்தனைகளை நீங்கள் லைஃப்பில் இம்ப்ளிமெண்ட் பண்ணும்போது தேவையில்லாத பிரச்சனைகளை மாட்டிக்குவீங்க. இந்த 4.5 மாத காலம் இது நாள் வரைக்கும் எப்படி போயிட்டுருக்கோ அதே மாதிரி விட்டுட்டிங்கன்னா அதே மாதிரியே பிரச்சனைகள் இல்லாமல் போயிருங்க. கொஞ்சம் அந்த விஷயத்தில் தெளிவாக இருங்க. இருக்கிற ராசியில் பலமான ராசினா கும்பராசிங்க. எந்த ஒரு விஷயத்தையும் நீங்கள் அழகாக ஹேண்டில் பண்ணுவீங்க. அந்த தன்மையை வந்து நீங்கள் இப்பயும் அப்படியே பயன்படுத்திக்கோங்க. புதுசாக எந்த ஒரு விஷயத்தையும் செய்யாமல் இருக்கிறது உங்களுக்கு ரொம்பவே நல்லதுங்க. நீங்களாவே எந்த பிரச்சனைக்குள்ளேயும் வம்புக்குள்ளேயும் போகாமல் இருக்கிறது ரொம்பவே நல்லது. மனசு அமைதியாக வச்சுக்கிட்டு மெடிடேஷன் பண்ணிக்கிட்டு, இல்லைன்னா உங்கள் மனசுக்கு பிடிச்ச விஷயங்களை செஞ்சுக்கிட்டு மனசை ரொம்ப சந்தோஷமாக வச்சுக்கோங்க. ரொம்ப அப்போ தான் உங்களுக்கு இந்த 4.5 மாத காலம் ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. அதே மாதிரி ஒரு நல்ல ஃப்ரெண்டுக்கிட்ட ஒரு ஆலோசனை கேட்டு ஏதாவது முக்கியமான முடிவு எடுக்க வேண்டிய சூழல் உங்களுக்கு அப்படின்னா ஒரு நல்ல ஃப்ரெண்டுகிட்டயோ இல்லை உங்களுக்கு மனசுக்கு பிடிச்சவங்ககிட்டயோ உங்கள் மேலே யார் அக்கறையாக இருக்காங்களோ அவங்க கிட்ட அந்த ப்ராப்ளம்க்கான சொல்யூஷனை ஒரு தடவைக்கு 2 தடவை கேட்டுட்டு நீங்களும் ஆலோசனை பண்ணி அதுக்கப்புறம் பண்ணுங்க, இம்ப்ளிமெண்ட் பண்ணுங்க. முடிஞ்ச வரைக்கும் புதுசாக செய்யாமல் இருக்கிறது நல்லவே நல்லதுங்க. அடுத்து உங்கள் ராசியிலிருந்து மூன்றாம் பார்வையாக உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்தை பார்க்குறாருங்க. மூன்றாம் இடம் அப்படின்னா கம்யூனிகேஷனுக்கான ஸ்தானம், முயற்சிக்கான ஸ்தானம்ங்க. நீங்கள் பேசக்கூடிய வார்த்தைகளை கவனமாக பேசுங்க. ஏன் அப்படின்னா நீங்கள் மனசில் ஒன்று வச்சுக்கிட்டு பேசுவீங்க, ஆனால் ஆப்போசிட்டில் இருக்கவங்க அதை வேற மாதிரி புரிஞ்சுக்குவாங்க. அதன் மூலியமாக சிக்கல்கள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் பேச்சில் நிதானத்தை கடைப்பிடிக்கிறது ரொம்பவே நல்லது. கும்பராசிக்காரங்க குறிப்பாக நிதானமாக தான் இருப்பாங்க. ஆனால் ராசிநாதன் இப்போ வக்ரம் பெற்றிருக்கிறதுனால கொஞ்சம் வார்த்தைகளை நிதானமாக நீங்கள் இருக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. நிறைய சிறு பயணம் போவீங்க. உங்களுக்கு அதுக்கு மனசுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா தாராளமாக அடிக்கடி ஒரு சிறு பயணம் போயிட்டு வர்றது உங்களுக்கு ரொம்பவே நல்லதுங்க. கம்யூனிகேஷன் ஃபீல்டில் இருக்கிறவங்க, மீடியாவில் இருக்கிறவங்க, அரசியல்வாதிகளாகட்டும், மீடியா முன்னாடி கவனமாக வார்த்தைகளை பயன்படுத்திக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. உத்தியோகத்தை பொறுத்த வரைக்குங்க, உத்தியோகத்தில் நீங்களாக எந்த சிக்கல்களுக்குள்ளும் போய் மாட்டிக்காதீங்க. இந்த சமயத்தில் நீங்கள் அமைதியாக உங்கள் வேலை என்னவோ அதை மட்டும் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா எந்த பிரச்சனையும் வராது. தேவையில்லாமல் மூன்றாவது நபர் வந்து உங்களோட ரெண்டாவது நபரை பற்றி பேசி நீங்கள் தான் அந்த விஷயத்த சொன்னதாக தவறாக சித்தரிச்சிருவாங்க. அதன் மூலியமாக பிரச்சனையாகும். அதனால் யாரை பற்றியும் யாருக்கிட்டையும் எந்த மாதிரியான கமெண்ட்ஸும் வச்சுக்காத வரைக்கும் உங்களுக்கு நல்லதுங்க. அடுத்து ஏழாம் பார்வையாக ஏழாம் இடத்தை பார்க்குறாருங்க. ஏழாம் இடம்ங்கிறது வந்து பார்த்திங்கன்னா வாழ்க்கை துறைக்கான ஸ்தானத்தை குறிக்கக்கூடிய இடம். இந்த இடத்துல சனியோட பார்வை வக்ர பார்வை விழுறனால உங்களோட வாழ்க்கை துணைக்கிட்ட கொஞ்சம் கவனமாக இருங்க. அவங்க எது பேசினாலும் அவங்க பேசுகிறதுக்கான ரீசன் என்ன அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு அமைதியாக இருக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. அவங்க கிட்ட கேட்காம எந்த ஒரு முக்கியமான முடிவுகளையும் குடும்பம் சம்மந்தப்பட்ட எடுக்காமல் இருக்கிற வரைக்கும் நல்லதுங்க. அதே மாதிரி தொழிலையும் அப்படி தான், பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ் கிட்ட கேட்காம எந்த ஒரு புதிய விஷயத்தையும் செய்யாமல் இருக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. உங்கள் ஃபேமிலிலே ஆகட்டும் உங்கள் தொழிலே ஆகட்டும் மூன்றாவது நபர் தலையீடு அப்படிங்கிறது வேண்டாங்க. அவங்க பேச்சை நம்பி உங்கள் குடும்பத்திலையும் உங்கள் தொழிலையும் பிரச்சனை ஏற்படுத்திக்காமல் இருக்கிறது ரொம்பவே நல்லது. அடுத்து 10ஆம் பார்வையாக 10ஆம் இடமான தொழில் ஸ்தானத்தை பார்க்குறாருங்க. தொழிலை வந்து விரிவுபடுத்துறது நல்ல, இப்போ முடிஞ்ச வரைக்கும் படுத்தாமல் இருக்கிறது நல்லதுங்க. இல்லைங்க பண்ணி தான் ஆகணும், இல்லைன்னா பிஸ்னஸை தொடர்ச்சியாக நடத்த முடியாது அப்படின்னா பெரிய அளவில் போய் கடன் அப்படின்னு சொல்லி வாங்காமல் தவிர்த்துக்கிறது ரொம்ப நல்லதுங்க. படிக்கக்கூடிய மாணவர்கள் வந்து பார்த்திங்கன்னா படிப்பில் கொஞ்சம் அதிக கவனம் எடுத்துக்கிறது ரொம்பவே நல்லது. வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. தொழில் எவ்வளோ பிரச்சனைகள் வந்தாலும் குருவோட பார்வை தொழில் ஸ்தானத்தில் படுறதுனால அந்த பிரச்சனைகள் எல்லாம் பனி போல நீங்கிரும். பெருசாக நீங்கள் எதுவும் கவலைப்பட வேணாங்க. அதே மாதிரி 12ஆம் இடத்துல குருவோட பார்வை சுப செலவுகள் நிறையா பண்ணுவீங்க. குறிப்பாக சொத்துக்கள், வீடு, வண்டி, வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகம் உங்களுக்கு நல்லாவே கிடைக்குங்க. மாணவரை பொறுத்த வரைக்கும் படிப்பில் கொஞ்சம் ஞாபக சக்தி அதிகரிக்குங்க. கொஞ்சமான மற்ற சோஷியல் மீடியாஸ் ஆக்டிவிட்டீஸ் எல்லாம் குறைச்சிட்டு படிப்பில் கவனம் இன்னும் செலுத்துனீங்கன்னா இன்னுமே சூப்பராக நல்ல மதிப்பெண்கள் வாங்கக்கூடிய யோகம். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் ஆகக்கூடிய அமைப்பு இந்த காலத்தில் உங்களுக்கு கட்டாயம் நடக்குங்க. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கும் குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இன்னும் இந்த 4.5 மாத காலங்கள் சிறப்பாக மாற்றிக்கிறதுக்கு ஏதாவது பரிகாரங்கள் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா, கால் ஊனமுற்றவர்களுக்கு உங்களால் முடிஞ்ச உதவி பண்ணுறது ரொம்பவே நல்லதுங்க. சனிக்கிழமைகளில் சிவ வழிபாடும் முருக வழிபாடும் பண்ணுறது உங்களுக்கு மிகச்சிறந்த யோகத்தை கொடுக்கும். இது வரைக்கும் நம்ம பார்த்த பலன்கள் எல்லாமே உங்களுக்கு வந்து எனக்கு அப்படியே மேட்ச் ஆகுமா 100% அப்படின்னு கேட்டால் அப்படியே மேட்ச் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் கம்மிங்க. ஏன்னா உங்கள் ஜாதகத்தில் சனி பகவான் எங்கே இருக்காரு, நல்ல இடத்துல இருக்காரா, ஆட்சியாக இருக்காரா, உச்சமாக இருக்காரா, இல்லை நீசமாக இருக்காரா, எப்படி இருக்காரு அப்படின்னு பார்க்கணுங்க. நல்ல நட்சத்திர கால்களில் இருக்காரா, உங்களுக்கு என்ன தசை எப்போ நடக்குது, அந்த தசைக்கு சனி பகவான் நட்பாக இருக்காரா இல்லை பகையாக இருக்காரா, இந்த மாதிரி விஷயங்களை பார்க்கணுங்க. அது மட்டும் இல்லாமல் உங்கள் பிறப்பு ஜாதகத்தில் சனி வக்ரமாக இருக்காரா அப்படிங்கிறதையும் தெளிவாக பார்க்கணும். சனி தசை உங்களுக்கு நடக்குதா, சனி புத்தி நடக்குதா, இந்த மாதிரி எல்லா விஷயங்களையும் பார்த்தோம்னா தான் உங்களுக்கு நான் சொல்லக்கூடிய பலன்கள் 100% பொருந்துங்க. இந்த சமயத்தில் நீங்கள் முக்கியமாக இந்த சனி வக்ர காலங்களில் ஏதாவது முக்கிய முடிவுகள் எடுக்கணும் அப்படின்னா உங்களோட ஜாதகத்தை ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புங்க. உங்கள் ஜாதகத்தை ஃபுல்லாக அனலைஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கான ப்ரெடிக்ஷன் சொல்கிறேங்க. நன்றி, வணக்கம்.